ஹாய்ங்க, welcome to Anbu Thirumagal channel. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் pulicha keerai தாங்க அறுவடை பண்ண போகிறோம். ஒரே ஒரு செடி தாங்க. பாருங்கள், எக்கச்சக்கமான கிளைகள் வந்து இருக்குது. சூப்பராக நல்லா தளதளன்னு இருக்குங்க. தலை நல்லா வளர்ந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சிங்க. இது பூ பூத்ததுக்கப்புறம் என்ன ஆயிரும், அப்படியே அதுலேருந்து காய் வர ஆரம்பிக்கும். அந்த காய் அதாவது சின்ன சின்னதாக அதுக்குள்ளே வந்து விதைகள் வந்து இருக்குங்க. மறுபடியும் அந்த விதைகள் வெடித்து கீழே கொட்டி மறுபடியும் தானாகவே வந்து pulicha keerai வந்து முளைக்குங்க. இந்த கீரைலாம் நாங்கள் போடவே இல்லைங்க. இந்த மாதிரி வந்துட்டு அதுவே வந்து கொட்டி கொட்டி முளைக்கிறது தான் திரும்ப திரும்ப வந்து வந்துக்கிட்டே இருக்குது நமக்கு. இந்த மாதிரி கிளைகளை மட்டும் வெட்டி விட்டோம் அப்படின்னா மறுபடியும் அதிலேருந்து தழைஞ்சி வரும். நம்ம வேரோடு பிடுங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அதில் யூஸ் கிடையாது. இது மாதிரி வெட்டி விட்டோம்னா மறுபடியும் அதுலேருந்து கிளச்சி வரும். மறுபடியும் நம்ம அதிலேருந்து கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ரகமான புளிச்சக்கீரைங்க. நான் இதில் வந்து கொஞ்சம் சொனை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. பட் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் இந்த கீரையை சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். pulicha keerai யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள்.
புளிச்சக்கீரையிலேருந்து விதை எடுக்கணும்னா கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக தாங்க எடுக்கணும். ஏன்னா அதில் வந்து சொனை அதிகமாக இருக்கும். அது நம்ம கையிலலாம் ஏறிடுங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Thank you.